அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாஸ்து ஒன்று போயிருந்தோம். ஸோ ஒரு ஒருத்தவங்களுடைய ஜாதகம் எதுவுமே இல்லாமல் வீட்டை பார்த்து அந்த வீட்டோட அமைப்பை வச்சு அவங்க வீட்டில் என்ன மாதிரியான பிரச்சனைலாம் இருக்கும், எப்படி ஒரு விஷயத்தை தவறாக பண்ணி ஒரு சிரமத்துக்குள்ளே போகிறாங்கிறது இந்த வீடியோ பார்ப்போம். ஸோ இது வந்து நம்ம சவுத் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வீடு. ஸோ இது வந்து காம்பவுண்ட் கேட்டு, இது வந்து பார்த்திங்கன்னா டோர். ஸோ இந்த இடத்துல வந்து போகிற மாதிரி. ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங் ஃபஸ்ட்டு இந்த இடமே ஒரு ஃபால்ட்டு, ஓகேங்களா, ஒரு நீச்ச வாசல் முதல்ல. ஸோ முதல்ல நம்ம எடுத்தோடனே கேட்டால் முதல்ல திருட்டு போயிடுச்சுங்களா வீட்டில் ஏதாவது பணம் இதெல்லாமே உங்களுக்கு ஏதாவது வந்து திருடு போகிறது, ஏமாந்து போகிறது, தொலைக்கிறது, இந்த மாதிரியான விஷயம் நடந்ததுன்னா அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து பார்த்திங்கன்னா திருட்டு போயிருக்கு, நகையும் ஏமாந்து விட்டுருக்காங்க. அது வந்து ஒன்று ரெண்டு இல்லை, அடிக்கடி ஏமாந்து ஏமாந்து தொலைஞ்சு போகிறது, திருட்டு போகிறது, இது வந்து அடிக்கடி அவங்க வீட்டில் நடந்திருக்கு. ரெண்டாவது நேராக இங்கே வந்துருங்க நார்த்து. ஸோ வடகிழக்கில் ஸ்டோர் ரூம் வச்சு மேலே வாட்டர் டேங்க்கு. ஸோ இங்கே இடத்துல வந்து பெட்ரூம், அது கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்சைடில் வர்றது இந்த ஓரத்தில் வச்சுருக்காங்க, இங்கே வரவே கூடாது ஃபஸ்ட்டு. ஸோ உள்ளுக்குள்ளே இது போக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தப்புங்க, ஒன்று ரெண்டு இல்லை ஏகப்பட்ட விஷயம். ஸோ இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி வந்து பிரேக்கப் ஆகிருக்கணும், டிவோர்ஸ் ஆகிருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கபடி கணவன் மனைவி பிரிஞ்சு தான் வாழ்கிற மாதிரி இருக்குன்னா அவரோட சன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் ஒரு த்ரீ டைம்ஸ் கிட்ட வந்து சூசைட் அட்டம்ப்ட்டும் பண்ணிட்டார். பிஸ்னஸ் லாஸ், வீட்டில் வந்து நிம்மதியே இல்லை, முன்னாடி வாஸ்துலாம் நம்பிக்கை இல்லை. பட் ஒருத்தர் வந்து சொன்னாப்புல இந்த மாதிரி நண்பர் ஒருத்தர் வந்து வாஸ்து கொஞ்சம் தவறாக இருக்க மாதிரி இருக்குது, நீங்கள் பாருங்கள் எதுக்கும் அப்படிங்கிறதுனால கரெக்டாக உங்கள் வீடியோவும் வந்துச்சு. அதனால் நம்ம வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு வாஸ்துங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ எதுக்குன்னா பிரச்சனை வந்ததுக்கப்புறம் சரி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு தவறான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது வீட்டில் அப்படின்னாலே வாஸ்து குறைபாடு அங்கே கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஆனால் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா பேருக்கு ஒரு சில வாஸ்து இது இவங்களே பார்த்து தான் பண்ணேன், யாரையெல்லாம் நாங்கள் கூப்பிடலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் நான் நிறைய இடத்துல போகும்போது வாஸ்து பார்த்து தான் கட்டினேங்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு அவங்க பார்த்தாங்க, அது உண்மையாக பொய்யான்னு கூட தெரியாது. ஏன்னா அவ்வளோ தப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. இது போக இன்னும் சின்ன சின்ன தப்புகள் நிறையா இருக்குது, அது வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியும் சரி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஸ்து உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக தீர்மானிக்கும். ஸோ அதில் கண்டிப்பாக எப்பொழுதுமே சரியாக வச்சுட்டால் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயும் சரி, வெளி இடத்துலையும் சரி, தொழிலையும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதுதான் வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.